தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்எஸ்எஃப் அறிவு. நேற்றைய தினம் சென்னையில் உள்ள புதுக்கல்லூரியில் வந்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக எதை வலியுறுத்தி அப்படின்னா, அங்கே அந்த கல்லூரியில் வந்து ஏற்கனவே நடந்த மாணவர் சங்க தேர்தல் திரும்பி நடத்து அப்படின்றத வலியுறுத்தியும், இந்த இந்த வருடம் வந்து மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை உயர்த்துறாங்க, அதை கண்டிச்சும், அரசு உதவி பெறும் கல்லூரி அப்படின்றதால எங்களுக்கு அரசு எவ்வளோ நிதி ஒதுக்கீடு பண்ணுது அப்படின்றதுல வெளிப்படையாக இருக்கணும் அப்படின்றதையும் வலியுறுத்தி மாணவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. போராட்டம் எப்படி போராட்டத்தை பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் வந்து பிளக்கார்டெலாம் எடுத்துக்கிட்டு காலைல பத்து மணிக்கே வந்து கல்லூரியோட வாசலில் அமர்ந்து போராட ஆரம்பிச்சாங்க. முழக்கம் போகிறது அப்படின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. குறிப்பாக அந்த போராட்டம் அப்படின்றது பல மணி நேரம் போகுது. ஒரு மணி வரைக்கும் நிர்வாகம் சார்பாக மாணவர்கள் வந்து யாருமே சந்திக்கல, பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடல. மாணவர்கள் போராடுறாங்க அப்படின்றத துளியளவு கூட அவங்க கவனிக்கவே இல்லை. எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன, மாணவர்கள் வந்து மாணவர்கள் போராட்டம் போனால் எனக்கு என்ன, போராட்டினா என்ன என்ன பண்ண போகுது அப்படின்ற ஒரு அடாவடித்தனமான நடவடிக்கைகள் வந்து நிர்வாகம் ஈடுபட்டு இப்படி ஈடுபடுறதை பார்த்து மாணவர்கள் வந்து இனிமேல் உட்காந்தா எதுவும் பண்ண முடியாது அப்படின்றதால ஏஞ்சி போயிட்டு முதல்வர் அறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு வளாகத்தில் உட்காந்து போராடுறாங்க. அப்பயுமே என்ன ஆகுதுன்னா, மா முதல்வர்கிட்ட இருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் வரல, நிர்வாக ரீதியாகவும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வரல. இதுக்கு மேலேயும் பார்க்க எதுவும் பண்ண முடியாது அப்படின்றதால மாணவர்கள் போயிட்டு முதல்வர் அறையை வந்து முற்றுகையிட்டு முழக்கமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இப்படி மாணவர்களோட விடாப்பிடியான போராட்டத்துக்கு அப்புறம் தான் நிர்வாகம் வந்து பேச்சுவார்த்தைக்கே வருது. அதுவும் மணி வந்து ரெண்டரைக்கு மேலே தான் பேச்சுவார்த்தைக்கே வராங்க. அப்பவுமே கூப்பிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்லைப்பா நாங்கள் என்ன உங்களுக்கு என்ன கெட்டதாக செய்ய போகிறோம், உங்களுக்கு என்ன கெடுதல் நாங்கள் நினைச்சிருமா, நாங்களாம் உங்களோட ஆசிரியர்கள் தானே, எங்களை ஏன் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு மாணவர்கள் நயவஞ்சகமாகவும் மாணவர்களோட போராட்டத்தை நிறுத்த போகிற மாதிரியான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறது முதல்வர். ஆனால் இதெல்லாம் வந்து மாணவர்கள் வந்து இதுக்கெல்லாம் நாங்கள் அடிபணிய மாட்டோம், எங்களுக்கு வந்து ஏற்கனவே நடந்த பழைய முறையிலான மாணவர் சங்க தேர்தல் தான் வேணும் அப்படின்றத கராராக சொல்லி போராட்டத்தை வந்து நீடிச்சாங்க. அப்போ வந்து இங்கே மாணவர் சங்க தேர்தல் ஏன் தேவை அப்படின்றதையும் பார்க்கணும். குறிப்பாக அவங்க சொல்லக்கூடிய மாணவர் சங்க தேர்தல் அவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, மாணவர் சங்க தேர்தல் அப்படின்னாவே மாணவர்களோட ரெப்ரசன்டேட்டிவிட்டியை மாணவர்களே வந்து தேர்ந்தெடுப்பாங்க, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்றது அதோட முறை. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மாணவர்களுக்கான ரெப்ரசன்டேட்டிவிட்டியை ஹெச்ஓடியை தேர்ந்தெடுத்துவாங்க, ஹெச்ஓடி வந்து ஒரு நல்ல ஆளாக பார்த்து உங்களுக்கான தலைவரை வந்து தேர்ந்தெடுத்து கொடுப்பாருப்பா, அவங்க அவங்க வந்து உங்க பிரச்சனைகளை பேசுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா மாணவர்களோட பிரச்சனையை நிர்வாகத்துல இருக்கக்கூடிய ஒரு நபரால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் எப்படி பேசுவார், மாணவர்களோட உரிமையை எப்படி பேசுவார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்க வேண்டியது இருக்குல்ல. அதை தாண்டி அவங்க ஆசிரியர்களே தேர்ந்தெடுத்துவாங்கன்னா அதுக்கு எது எலெக்ஷனு, அது எப்படி நம்மளால எலெக்ஷன் சொல்ல முடியும் அப்படின்றத பார்க்கணும். அப்ப இப்படி ஒரு நிர்வாகத்துடைய அடாவடித்தனமான நடவடிக்கையை ஆர்எஸ்ஐ வந்து வன்மையை கண்டிக்கிறது. இப்படியான ஒரு விடாப்பிடியான போராட்டத்தில் ஈடுபட்ட நியூ கல்லூரி மாணவர்களை மாணவர்களுக்கு ஆர்எஸ்ஐ சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அப்போ இங்க மாணவர் சங்க தேர்தல் ஏன் தேவை அப்படின்றதை நம்ம பார்க்கணும். குறிப்பா தொண்ணூறுக்கு அப்புறம் தனியார்மய தாராளமய அப்படின்ற மறுகால கொள்கையின் அடிப்படையில் அனைத்து துறையிலுமே வந்து கார்பரேட் இது பண்றது, அது தனியாருக்கு தார இருக்கிறது அப்படின்ற ஒரு நடவடிக்கை தான் அங்கே அரசு செயல்பட்டு இருக்கு. அதோட ஒரு நீட்சியாக தான் இன்னைக்கு கல்வித்துறையை வந்து தனியாருக்கு தார வைக்கிறது அப்படின்ற ஒரு நடவடிக்கை தொடர்ச்சியாக நடை நடைபெற்று வருது. அப்படி பார்க்கும்போது அப்ப இது தனியார் மயம் அப்படிங்கும் போது கல்வி வளாகங்கள், கல்லூரிக்கான கல்லூரியோட இடங்களை வந்து தனியாருக்கு கொடுக்குறது, தனியார் பயன்பாட்டுக்கு விட்டுறது, அப்புறம் வந்து கல்வி முறையை வந்து கார்பரேட்டுக்கு விற்கிறது, தனியார் பள்ளிகளை அனுமதிக்கிறது, தனியார் கல்லூரிகளை ஊக்குவிக்கிறது, இப்படியான தொடர் நடவடிக்கை தான் இந்த தனியார் மய கொள்கை வந்து கடைபிடிச்சிட்டு வருது. இப்போ இதுக்கெல்லாம் எதிராக இருக்கிறது யாரு? இப்படி மா அந்த கல்வி தளங்களை சூறையாடுறதும் கார்பரேட் மயமாக்குறதும் தடுத்து நிறுத்துறது யாரு? மாணவர்களாம் ஆர்கனைஸா பண்றது யாரு? இந்த திட்டங்களுக்கு எதிராக மாணவர்களை ஒருங்கிணைக்கிறது யாரு? அப்படின்னா அந்த கல்வி வளாகங்கள் இருக்கக்கூடிய மாணவர் சங்கங்களும் மாணவர் சங்க தேர்தலில் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் தான். அப்ப இதை ஒழிச்சு கட்டணும். அப்ப இதை ஒழிச்சு கட்டினாதான் மறுகால நீக்க கொள்கையை வந்து நம்ம வந்து எளிமையா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அப்படின்ற நோக்கத்தில் தான் திட்டமிட்டு இந்த மாணவர் சங்க தேர்தலை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கு. என்ன சொல்ல வராங்க, இப்போ வந்து ரெப்ரசன்டேட்டிவ் வந்து ஹெச்ஓடியை தேர்ந்தெடுத்துவாங்க. அப்ப அடுத்தடுத்து அவங்க என்ன சொல்ல வராங்க, அப்படியே அவங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாணவர் சங்க தேர்தலை கைவிடுறதுக்கான நோக்கத்தோட செயல்படுறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அதை தாண்டி மாணவர் சங்க தேர்தல் ஏன் தேவை அப்படின்றத நமக்கு பார்க்கணும். அவங்க சொல்ற மாதிரி இந்த திட்டங்களுக்கு எதிராகவும் மாணவர்கள் உரிமைக்காகவும் மாணவர்கள் மீது நடக்கக்கூடிய அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் மாணவர்களை ஒருங்கிணைக்கிறதும் மாணவர்களை போராட்டங்களை கட்டியமைக்கிறதும் இந்த மாணவர் சங்க தேர்தல் தான். அதை தாண்டி மாணவர்களை ஜனநாயகப்படுத்துறதும் ஒரு ஆளுமையும் மாணவர்களான ஆளுமை நிறுவுறதுக்கும் மாணவர்களை அரசியல்படுத்துறதுக்கும் ஒரு முக்கியமான தளமா அது வந்து மாணவர் சங்க தேர்தலும் மாணவர் சங்க சங்கமும் இருக்கு. அப்ப இதை வந்து தடுத்து நிறுத்துறது அப்படின்றது ஒரு விதத்துல கார்பரேட்டுக்கு சேவை செய்யற விதமாகவும் மாணவர்களை சீரழிவு கலாச்சாரத்துல கொண்டு போய் நிறுத்துறதுக்கான ஒரு வழியை தான் பார்க்க முடியுது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, போன ஆண்டு கூட மாநில கல்லூரியில ஒரு மாணவர் வந்து சுந்தர் அப்படின்ற மாணவர் வந்து அடிச்சு கொல்லப்பட்டாங்க. என்ன என்ன பிரச்சனை? ரூட்டு பிரச்சனை. ரூட்டு பிரச்சனைன்றது எந்த அளவுக்கான ஒரு மாணவர் சீரழிவு அப்படின்றத பார்த்தோம். இந்த மாதிரி மாணவர்களோட போதைப் பொருள் பயன்படுத்துறது, இல்லை வந்து பெண்களை வந்து இழிவா பார்க்குற ஒரு பார்வை, இப்படியான ஒரு சீரழிவு கலாச்சாரத்துக்கு திட்டமிட்டு தள்ளுறது தான் அப்படியான ஒரு நடவடிக்கையை திட்டமிட்டே செயல்படுறதுக்கான ஒரு வழிதான் இந்த மாணவர் சங்க தேர்தலை வந்து நிறுத்துனது. அடுத்ததான் என்ன அப்படின்னா, நிர்வாக ரீதியாக எப்படி மாணவர்களுக்கு பிரச்சனை வருது, அடுத்து கல்லூரி வள வளாகங்கள்ல என்னென்ன கார்பரேட் வருது, கார்பரேட்ல என்ன பிரச்சனை வருது அப்படின்றது மாணவர்கள் தெரிஞ்சு கொள்ளாத விதமா மாறி இருக்கு. ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு பல்கலைக்கழகத்துல வந்து மாணவர்களுக்கான பல்கலைக்கழக வளாகத்தை வந்து தோல்வி விடுதி கொடுக்கறது, அடுத்து வந்து ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்றது, பிஹெச்டிக்கு போன வருஷம் ஃபீஸ் ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்றாங்க, இந்த வருஷம் வந்து பிஜிக்கு பண்றாங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான மாணவர் விரோத போக்கு வந்து இந்த கல்லூரி நிர்வாகங்கள் க கல்வித்துறை வந்து செயல்பட்டு வருது. அப்ப இதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்கணும், மாணவர்களுக்கான உரிமையை வந்து நிலைநாட்டணும், மாணவர்களுக்கான அடக்குமுறைக்கு எதிராக நம்ம ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா குறிப்பா வந்து இன்னைக்கு வந்து மாணவர் சங்க தேர்தல் அப்படின்றது தேவை அப்படின்றதுதான் புதுக்கல்லூரியோட மாணவர்களோட போராட்டம் வந்து அதோட தொடர்ச்சியாகவும் அதோட தேவையும் வலியுறுத்துது. அப்ப நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களும் சரி, இளைஞர்களும் சரி, கல்வி செயல்பாட்டாளர்கள், சமூக முற்போக்காளர்கள் எல்லாருமே என்ன முன்வைக்க வேண்டும்னா, இங்க Tamilnadu முழுக்க வந்து இருக்கக்கூடிய அரசு கலை அறிவியல் கல்லூரிகள்லையும் சரி, பல்கலைக்கழகங்களையும் சரி, எல்லா கல்வி கல்வி தளாடங்களையும் மாணவர் சங்க தேர்தலை வந்து நடத்து அப்படின்ற வலியுறுத்த வேண்டியது கட்டாயம் நம்ம முன்னாடி இருக்கு. அப்ப அதை வலியுறுத்தணும், அதுதான் நம்மளோட சமூக கடமை. அப்ப மாணவர் விரோத போக்கை வந்து இந்த அரசுட்டு வந்து துணை தேர்தல்னா நாம மாணவர் சங்க தேர்தல் நடத்து அப்படின்றத வலியுறுத்த வேண்டிய தேவை இன்னைக்கு இருக்கு அப்படின்னு தான் இந்த நிகழ்வு நமக்கு வந்து பட்டவர்த்தனமா எடுத்துக்காட்டுது. நன்றி தோழர்.